Hi friends, welcome to Gomu's Lifestyle. கடையில் அதிகமாக காசு கொடுத்து கெமிக்கல் கலந்த லிக்யூடெல்லாம் வாங்கிட்டு வந்து உங்கள் பாத்ரூமை நீங்கள் க்ளீன் பண்ணாலும் பாத்ரூம் க்ளீனாக இல்லையா? அப்போ இந்த டிப் உங்களுக்கு தான். இந்த பொருள் இருந்தாலே போதும், உங்கள் பாத்ரூம் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு ஆயிரும். இதுக்காக நீங்கள் அதிகமாக காசு கொடுத்து கெமிக்கலான லிக்யூடெல்லாம் வாங்கணும்னு தேவையே இல்லை. இன்றைக்கான டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இன்றைக்கி பாத்ரூமை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டு பாத்ரூமை நான் ஃபஸ்ட்டு காட்டிக்கிறேன். ரொம்ப அழுக்காக உப்புக்கரை படிஞ்சு போய் இருக்குது. கால் வச்சாலே வழுக்குது. அந்த அளவுக்கு வந்து அழுக்கு உப்புக்கரை எல்லாம் சேர்ந்து போய் இருக்குது. பாத்ரூம் டோர்லேயுமே அதிகமான உப்புக்கரை படிஞ்சு போய் இருக்குது. அது தண்ணி பட்டு பட்டு பாத்ரூமோட கீழே இருக்கிற அந்த டோர் பகுதியில் ரொம்பவே அதிகமாக உப்புக்கரை இருக்குது. மேலே இல்லை, அந்த தண்ணி படுற இடத்துல இருக்குது. இதையும் வந்து நம்ம வந்து எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு எடுத்துக்கிட்ட பொருள் வந்து சோப்பு. நீங்கள் யூஸ் பண்ணுற சோப்பு எந்த சோப்பாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. துணிக்கு போடுற சோப்பு பத்து ரூபா சோப்பு தான் எடுத்திருக்கிறேன். இதை ஃபுல்லாலாம் நம்ம வந்து யூஸ் பண்ணலை. இப்போ இந்த கவரை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த சோப்பில் கொஞ்சமாக வந்து இந்த கேரட் துருவுற துருவி வச்சு துருவி எடுத்துக்கலாம். இந்த முழு சோப்பையும் துருவணும்னு தேவையில்லை. இதில் ஒரு கால்வாசி சோப்பை மட்டும் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். துருவி எடுக்கும்போது நமக்கு கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே போட்டோம்னா கரையாது. அதனால தான் துருவி எடுத்துக்கிறோம். இந்த அளவுக்கு தான் நான் துருவி இருக்கிறேன். கால்வாசி சோப்பு தான் நான் வந்து எடுத்திருக்கிறேன். ஃபுல்லாக யூஸ் பண்ணலை. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி வந்து ஒரு லிக்விடு ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் நம்ம துருவி வச்ச இந்த சோப்பை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் பத்து ரூபா சோப்பு எந்த சோப்பாக இருந்தாலுமே நீங்கள் துணிக்கு போடுற சோப்பு எடுத்துக்கோங்க. இது கூட நான் சேர்த்துக்கிறது வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து ஆப்ப சோடா, அதாவது சமையல் சோடா. இது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரையெல்லாம் எடுக்கிறதுக்கு இந்த சோடா உப்பு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே நம்ம பாத்திரம் தேய்க்கிற லிக்விடு, நீங்கள் எந்த லிக்விடு யூஸ் பண்ணாலும் எடுத்துக்கோங்க. நான் விம் லிக்விடு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இதோட வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லா நமக்கு அழுக்கெல்லாம் போக்கி நல்ல ஒரு சைனிங் கொடுக்கும் இந்த லிக்விடு வந்து. இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஒரு லெமன் எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணிவிட்டு லெமன் ஒரு லெமனையும் நம்ம வந்து புழிஞ்சி விட்டுக்கலாம். லெமன் புழியும் போது அந்த ஆப்ப சோடா சேர்த்துருக்கிறதுனால நல்லா வந்து இந்த மாதிரி பொங்கி வரும். இது கூட கல் உப்பு ரெண்டு ஸ்பூன் வந்து கல் உப்பு எடுத்துக்கலாம். கல் உப்பு இல்லைன்னா பொடி உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்க்குறது ரொம்பவே நல்லது. இது கூடவே நல்ல வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப கொதிக்கணும்னு தேவையில்லை. வெந்நி வந்து சூடாக இருந்தால் மட்டும் போதும். அந்த உப்பு ஆப்ப சோடா இதெல்லாம் கரையிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சோப்பும் வந்து ஈஸியாக வந்து கரைஞ்சிரும். ஏன்னா நம்ம வெந்நி சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரம் கரைஞ்சிரும். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா பொங்கி நல்லா ஒரு சோப்பு முறையாக இந்த மாதிரி வந்து கிடைக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி வச்சு வடிகட்டுறதுனால சோப்பு எதுவும் கரையாமல் இருந்தாலும் அந்த அரிப்பிலே தங்கிக்கும். லெமன் புழிஞ்சு விட்டதுனால அதில் இருக்கிற விதையும் நமக்கு வந்து இந்த அரிப்பில் வந்துடும். ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த லிக்விடை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கலாம். விடாப்பிடியான உப்புக்கரை, அழுக்குக்கரை இது எல்லாம் போக்குறதுக்கு இந்த ஒரு லிக்விடு இருந்தாலே போதும். நம்ம ஈஸியாக வந்து டாய்லெட்டு, பாத்ரூமு எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதுக்காக அதிகமாக காசு கொடுத்து விலையுயர்ந்த லிக்விடெல்லாம் வாங்கணும்னு தேவையே இல்லை. எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்காம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே ஒரு லிக்விடு வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இதை வந்து பாத்ரூமில் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி விடாப்பிடியான அழுக்கு கரை இருக்கிற எல்லா பகுதியிலையும் நல்லா வந்து தெளித்து விட்டுக்கலாம். இந்த டோர்லையும் இந்த மாதிரி வந்து கீழ் பகுதியில் தெளித்து விட்டுக்கிறேன். ஏன்னா மேலே வந்து உப்பு கரையில் டோர் பகுதியோட கீழே தான் இருக்குது. இப்போ டாய்லெட்லேயும் இந்த மாதிரி வந்து நல்லா தெளித்து விட்டுக்கலாம். தெளித்து விட்டுட்டு இது வந்து ஒரு இருபது நிமிஷம் அப்படியே ஊற விட்டுறலாம். ரொம்ப உப்பு கரை இருந்ததுன்னா இருபது நிமிஷம் ஊற விடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உடனே வந்து தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். எங்கள் வீட்டு பாத்ரூமில் ரொம்ப அதிகப்படியான உப்பு கரையும் அழுக்கும் இருக்கிறதுனால நான் வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணலாம். இருபது நிமிஷம் ஊறட்டும். இருபது நிமிஷம் ஊறிடுச்சு. இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் எடுத்துருக்கிறேன். கைப்பிடி இருக்கும். இது வந்து நமக்கு தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கையில் ஒரு க்ளவுஸ் எதுவும் போட்டுட்டு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா ஈஸியாக அதில் இருக்க அழுக்கு எல்லாமே போயிடும். இப்போ பாத்ரூமு டைல்ஸை வந்து நான் வந்து தேய்ச்சி எடுத்துக்கிறேன். நம்ம ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு தேவையே இல்லை. இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கிறதுனால நமக்கு தேய்க்கிறது ரொம்ப ஈஸி. நான் ஒரு சைடு தேய்ச்சிருக்கேன். தேய்ச்சிட்டு நான் தண்ணி ஊற்றிட்டு நான் காட்டுறேன். தேய்ச்ச பகுதிக்கும் தேய்க்காத பகுதிக்கும் இருக்கிற வித்தியாசம் வந்து நல்லாவே தெரியும். இந்த ஒரு லிக்யூடு போதும், பாத்ரூம் வந்து நல்லா பளிச்சுன்னு பள பளன்னு மின்னும். அந்த அளவுக்கு வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும் இந்த லிக்யூடு. இப்போ நான் எல்லா பக்கமும் தேய்ச்சிட்டு நான் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும். இப்போ கீழேயும் டைல்ஸில் வந்து இந்த மாதிரி வந்து இந்த ஸ்க்ரப்பர் வச்சு நான் தேய்ச்சிக்கிறேன். டோரையும் இந்த மாதிரி வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். டோரை தேய்க்கும் போது நீங்கள் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்காதங்க, ஏன்னா அந்த பெயிண்டெல்லாம் உரிச்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. டோரில் ஒரு சைடாக தேய்ச்சிட்டு நான் வந்து தண்ணி ஊற்றிட்டு காட்டுறேன். இந்த தேய்ச்ச பகுதிக்கும் தேய்க்காத பகுதிக்கும் நல்லாவே வந்து வித்தியாசம் தெரியும். பாருங்கள், நான் தண்ணி ஊற்றிட்டேன். நம்ம தேய்ச்சதுக்கும் தேய்க்காததுக்கும் இருக்கிற வித்தியாசம். இந்த லிக்விடு வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ரொம்ப அழுத்தம் கொடுத்துலாம் தேய்க்கணும் தேவையே இல்லை. அதிகமாக காசு கொடுத்து கெமிக்கல் கலந்த லிக்விடுலாம் வந்து நம்ம வாங்கி தேய்க்கிறதுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி கெமிக்கல் கலந்த லிக்விடெலாம் வாங்கி தேய்க்கும் போது கையெல்லாம் வந்து எரிய ஆரம்பிக்கும். நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு கையெல்லாம் எரியாது. இப்போ டாய்லெட்லேயும் அந்த கால் வைக்கிற பகுதி ரொம்ப அழுக்காக இருக்குது. இந்த ஸ்க்ரப்பர் வச்சு அந்த கால் வைக்கிற பகுதியில் மட்டும் இந்த மாதிரி தேய்ச்சிட்டு உள்ளே வந்து டாய்லெட் க்ளீன் பண்ணுறதை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். பாத்ரூம், டாய்லெட்டு, டைல்ஸு நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சுது. க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே வந்து வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். நான் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியும் நான் வந்து உங்ககிட்ட காட்டியிருக்கிறேன். இந்த மாதிரி லிக்விடு ரெடி பண்ணி நம்ம க்ளீன் பண்ணும்போது நம்மளோட பாத்ரூமு, டைல்ஸு இது எல்லாமே வந்து நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆயிரும். எவ்வளோ விடாப்பிடியான கறை இருந்தாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இனிமேல் அதிகமாக காசு கொடுத்து கெமிக்கல் கலந்த லிக்விடெலாம் வாங்கி பாத்ரூம் டாய்லெட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு பதில் இந்த மாதிரி நம்மளே வீட்டில் ரெடி பண்ணி க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா பாத்ரூம் டாய்லெட் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கான இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.